பிரியமானவர்களே, சில நேரங்களில் அப்படித்தான் சத்துரு உன்னை எந்த வழியில எப்படியாவது நீ வெட்கப்படுத்தி பார்க்கணும்னு நினைப்பான். ஆதாம ஏவாள ஆண்டவர் சிருஷ்டித்த உடனே பிசாசு வந்து வந்து பார்க்கிறான். ஆடாடாடா, எவ்வளவு சூப்பரா இருக்கிறாங்க இவங்க, எப்படியாவது பிரிச்சிடணும், எப்படியாவது ஆண்டவர் இவங்க மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை கெடுத்துடணும், இவங்களை வெட்கப்படுத்தி நிர்வாணமாக்கிடணும். பிசாசு அப்படியே பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. ஆனா உண்மையா சொல்லுகிறேன், வெட்கப்படுத்திட்டான், ஆனா மகிமைப்படுத்தினாரு. யோபுடைய வாழ்க்கையிலும் சரி, வெட்கப்படுத்தினான் பிசாசு, ஆனா ஒப்பு கொடுத்தாரு. அதே 42ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். கரங்களை தட்டி.